Hi friends, welcome to Subi Kutty channel. இன்றைக்கி சுபிக்குட்டி சேனலில் என்ன செய்ய போகிறோம்னா, ஈஸியாக புதினா சாதம் எப்படி செய்யணும்னா பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கீழே ரெட் கலர் பட்டன் அமைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, லவங்கம், அன்னாச்சிப்பூ, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிய வச்சுட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிச்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினா, 4 பச்சை மிளகா நான் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த விழுதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 1.5 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் வெறுமிளகாய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம வதக்கி வச்ச மசாலாவும் அரிசியும் நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ குக்கர் மூடி மூடி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 3 விசில் வந்துடுச்சு. இப்போ குக்கர் திறந்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க, புதினா சாதம் ரெடி. ஈஸியான மெத்தடில் எப்படி புதினா சாதம் செஞ்சோன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.